தனது 75வது பிறந்த நாளில் பிரதமர் நரேந்திர மோடி மத்திய பிரதேசத்தின் தார் மாவட்டத்திலிருந்து நாட்டிற்கு வளர்ச்சி மற்றும் வலுவான தேசியவாதத்தின் செய்தியை வழங்கினார். பிஎம் மித்ரா பூங்காவை திறந்து வைத்து பேசிய பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் பற்றி குறிப்பிட்டார். பயங்கரவாத முகாம்களை அழித்து இந்தியா பாகிஸ்தானை மண்டியிடச் செய்தது என்றும், இது யாருக்கும் அஞ்சாத புதிய இந்தியா என்றும் அவர் கூறினார். பின்னர் அவர் பொருளாதார விஷயங்களுக்கு மாறினார். நீங்கள் வாங்கும் அனைத்தும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கூறிய பிரதமர், பெருமையுடன் சொல்லுங்கள், இது ஸ்வதேசி என்ற புதிய முழக்கத்தையும் மக்களுடன் சேர்ந்து முழங்கினார். புதிய ஜவுரி பூங்கா ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் ஸ்வஸ்த் நாரி சஷக்த் பரிவார் என்ற பெண்களுக்கான சுகாதார பிரச்சாரம் மற்றும் 3 கோடி பெண்களை லட்சாதிபதி சகோதரிகளாக மாற்றும் திட்டம் குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். சுருக்கமாக, பிரதமரின் பிறந்தநாள் நிகழ்வு வளர்ச்சி, பெண்கள் அதிகாரமளித்தல், தற்சார்பு மற்றும் வலுவான தேசியவாதம் ஆகியவற்றின் ஒரு சங்கமமாக அமைந்தது.